நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், கையில் காணும் சந்தோஷமும் கை ரேகையில் காணும் சந்தோஷமும் இடையில் ஏற்படும் பிரிவும் ஏன்? பலன் காணுதல் 32. திரும்ப ஒரு தரம் தலைப்பை சொல்லிடுறேன். கை ரேகையில் காணும் சந்தோஷமும் இடையில் ஏற்படும் பிரிவும் பலன் காணுதல் 32. இப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெண்ணினுடைய கைரேகை போட்டிருக்கோம். இது இடது கை, இது வலது கை. இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எதுவுமே புரியாது, ஒன்று ஒன்றா பார்க்கணும். இப்போ எதனால் பிரச்சனை வந்தது? சந்தோஷமா காதலோடு ஆரம்பித்த வாழ்க்கை இடையில் பிரிவும் சண்டையும் சச்சரவும் ஏன் ஏற்படுகிறது என்பதை இந்த காணொளி வாயிலாக மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்ய போகிறோம். முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். புரியலன்னா திரும்ப ஒரு தரம் பாருங்க. இப்போ இந்த கையை பார்த்த உடனே ஒரு ஒரு ரேகையை பார்க்கணும். முதல்ல ஆயில் ரேகையை பார்க்கணும். ஆயில் வந்து நல்லா பிரமாதமாக இருக்குது. அந்த ஆயிலை பார்க்கறதுக்கு முன்னாடி கையினுடைய நிலை எப்படி இருக்குன்னா, மிக துல்லியமாக நல்ல மென்மையான சிறப்பான நம்பர் 1 கை. கை வந்து நம்பர் 1 கை. ஆயில் ரேகை நல்லா சிறப்பாக இருக்குது. ஆயில் பலமாக இருக்கிறது. குறைஞ்சது 80 வயசுக்கு மேலே நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயிலும் நல்லா இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது விதி ரேகையை பாருங்க. விதி ரேகையும் ஆயுள் ரேகையிலிருந்து ஆரம்பிச்சிருக்கு ஆயில். அப்போ வேலையும் நல்லா இருக்கு, வேலை தொழிலும் நல்லா இருக்கு. இருதயத்தை பாருங்க, இருதயமும் நல்லா இருக்கு. ரெண்டு கையிலையும் இருதயமும் நல்லா இருக்கு. புத்தி ரேகை தான் சரியா இல்லை. எப்படி இருக்கு புத்தி ரேகை பாருங்க. சந்திரமேட்டு பக்கம் வளைஞ்சிருக்கு, சந்திரனுக்கே வந்திருக்கு. இங்க புத்தி ரேகையில பிளவு இருக்கு. அதுக்கப்புறம் சுக்கிர வளையமும் ரெண்டு கையிலையும் இருக்கு, குரு வளையமும் இருக்கு. சரிங்களா? செவ்வாய் மேட்ல இருந்து விதி ரேகை ஒன்று விதி ரேகையோட போய் ஜாயிண்ட் ஆகுது. இங்க இருந்து சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போகுது. இங்க செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போய் விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது. இவ்வளவுதான் அவருக்கு அந்த ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கையில உள்ள அமைப்பு. இதுல ஏன் சந்தோஷமாக வாழ்க்கை ஆரம்பித்த வாழ்க்கை இடையில் சண்டை சச்சரவு பிரிவு ஏன் ஏற்பட்டது என்பதை நம்ம பார்க்க போறோம். இப்ப பிரிவு ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் விதி ரேகையும் புத்தி ரேகையும் தான். புத்தி ரேகையில ஏதாவது குறை காணும் பொழுது மனம் பாதிக்கப்படுகிறது, அவங்கள்ட்ட குறை இருக்கும்.
விதி பாதிக்கப்படும் பொழுது நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில் நம்மளுடைய செயல்கள் மாறுபடும். அதனால பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த கையை பொறுத்தவரைக்கும் புத்தி ரேகையை பாருங்க, பிளவுபட்டிருக்கு. புத்தி ரேகை சந்திரனுக்கே போயிருக்கு. இங்கேயும் ரெண்டு புத்தி ரேகை இருக்கு, இங்கேயும் ரெண்டு புத்தி ரேகை இருக்கு. புத்தி ரேகை சந்திரனுக்கே போயிருக்கு. இப்போ சுக்கிர வளையம் இருக்கு, சுக்கிரமேடு நல்லா இருக்கு. சின்ன வயசுல நல்லா காதல் நல்லா இருக்கும், நல்லா இளமையில நல்ல விதமான சுக்கிரமேடு நல்லா இருக்கும். ஆசை நிறைய இருந்தது அவங்களுக்கு, காதலிச்சாங்க. இந்த சுக்கிர சந்திரமேட்டுல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுது. அப்படிங்கும்போது காதல் திருமணம் நடந்தது, காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. குரு வளையம் இருக்கு, நல்ல புத்திசாலித்தனம், அறிவாற்றல், திறமை எல்லாமே இருந்து சுக்கிர வளையம், சுக்கிரமேடு சுக்கிர வளையம், காதல் திருமணம் நடந்தது. காதலிச்சு திருமணம் செஞ்சிருக்காங்க. திருமணம் செஞ்சு குழந்தைகளும் ரெண்டு பிறந்தது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா சண்டை சச்சரவு மனநோய் பிரிவு. எதுக்கு காரணம் என்னன்னா, இந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கியிருக்கு. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கும் போது மனநோய் ஏற்படும். மனநோய்னா சரியா தூக்கம் வராது, ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும், துன்பமா இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல், கோபம் அப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சந்திரன் பக்கம் வந்து கற்பனையில நிகழ்ந்துட்டு, கற்பனை அதிகமாக, கற்பனை வளம், கற்பனை சார்ந்த துறையில இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் இந்த புத்தி ரேகை பிளவுபட்டிருக்கு, இந்த இடத்துல பிளவுபட்டிருக்கு. பிளவுபடும் பொழுது அந்த வயதில் ஒரு 30-35 வயசு வரைக்குமே மனநலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை சரி செஞ்சுட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து செவ்வாய்மேட்லேருந்து ஒரு விதி ரேகை போய் விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது. விதி ரேகை இங்கே போகுது, ஒரு விதி ரேகை இங்கே சந்திரமேட்லேருந்து ஆரம்பித்து போகுது. அந்த விதி ரேகையோட இன்னொரு ரேகை போய் ஜாயிண்ட் ஆகுது, செவ்வாய்மேட்லேருந்து போகுது. செவ்வாய்மேட்டிலிருந்து விதி ரேகை போனால் நல்லா திரும்பவும் பார்த்துங்க, செவ்வாய்மேட்டிலேருந்து விதி ரேகை போய் அந்த விதி ரேகையோட ஜாயிண்ட் ஆச்சுன்னா சண்டை சச்சரவு பிரிவு, தற்காலிகமாக பிரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? இந்த பிரிவை சரி செய்வதற்கு என்ன செய்வது? அவங்க கேட்ட கேள்வி. இப்போ சண்டை சச்சரவு வந்துருச்சு, குழந்தை குட்டிங்க இருக்குது, பிரிஞ்சிருக்கோம். இதுக்கு இது என்ன காரணம், எதனால், எந்த ரேகையினால ஏற்பட்டுச்சு, இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு சொல்யூஷனையும் நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? புத்தி ரேகை சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கனால உங்களுக்கு மனம் சரியா இல்லை, நீங்கள் சரியில்லை, உங்களுடைய எண்ணங்கள் சரியா இல்லை, உங்களுடைய நடத்தை சரியா இல்லை. நடத்தைனா தவறான நடத்தைன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய எண்ண மூளை வந்து தவறாக வேலை செய்யும், கற்பனையிலேயே இருக்கும், எதுக்கெடுத்தாலும் கற்பனை, சண்டை சச்சரவு பிரச்சனை, மனசு சரியா இல்லை, மனநோய். சந்திரனுக்கே வந்ததுன்னா மனநோய் ஏற்படும், தூக்கம் வராது, தூக்கமின்மை, கவலை, தூக்கம், பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு மெயினா. அதுக்கப்புறம் அந்த அதோட சேர்ந்து இந்த செவ்வாய்மேட்லேருந்து விதி ரேகை போதா அப்படிங்கும்போது சண்டை சச்சரவு பிரச்சனை பிரிவு, பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன சார் செய்ய முடியும், இதுக்கு என்ன சொல்யூஷன் என்னன்னு கேட்டாக்க, உடம்பு சரியில்லைனா டாக்டரை பார்க்குற மாதிரியா, மனசு சரியில்லைனா மனநோய் நிபுணரை பார்த்து அதை சரி பண்ணிட்டோம்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ள உடம்பு நல்லா க்யூர் ஆயிரும்.
நல்ல கியூர் ஆகி ரெண்டு பேரும் கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை ஏற்படுறது மனசு மனநோய் வந்து இந்த செவ்வாய்மேட்டிலேருந்து வரும்போது சண்டை சச்சரவு, கோபம், பிரிவு, சண்டை சச்சரவுனால பிரிஞ்சிருக்காங்க தற்காலிகமாக. இது நிரந்தர பிரிவு அல்ல, தற்காலிகமான பிரிவு. நல்லா சந்தோஷமாக ஆரம்பிச்சிருக்காங்க. காதல் திருமணம் நடந்தது. இங்கே சுக்கரவளையம் இருக்குது, சுக்கரமேடும் நல்லா இருக்குது, செல்வாக்கு ரேகையோடு இருக்குது, செல்வாக்கு நிறைந்த நபர், கை நம்பர் 1 இருக்குது, கை நம்பர் 1, ஆயில் நல்லா இருக்குது, ஆயில் பலமாக இருக்குது. சுக்கர வளையம் இருக்கனால சின்ன வயசுலேயே காதலிச்சு திருமணம் செய்வதற்கு வாய்ப்புண்டு. இதில் என்னன்னா எங்கள் தாரரேகையை பாருங்க, கிட்டத்தட்ட 35 வயசுல தான் தாரரேகை வருது. அதுக்கு முன்னாடி ஒரு லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. 35 வயசுல தான் கல்யாணம் பண்ணணும். சீக்கிரம் கல்யாணம் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா இந்த சுக்கர வளையம் தான். சுக்கர வளையம் சுக்கரமேடும் அதிகமாக இருந்ததுன்னா சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டாங்க, காதலிச்சு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அந்த 35 வயசு வரைக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சமாளிக்கணும். சமாளிச்சு 35 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு பக்குவம் வந்துடும், சரியாயிடுவாங்க. இப்போ அதுக்கு காரணம் என்ன? மனநோய் சரியில்லை, புத்தி சரியில்லை, மனம் சரியில்லை. இப்போ விதி ரேகை சரியில்லை, விதி ரேகை செவ்வாய்மேட்டிலேருந்து போகுது, அதனால சண்டை சச்சரவு பிரிவு. இதுக்கு என்ன பண்ணணும்? முதல்ல அவங்களுடைய ஜாதகருடைய இந்த கைரேகையுடைய மனதை சரி செய்ய வேண்டும். மனதை சரி செஞ்சுட்டா போதும், எந்த பிரச்சனையும் கிடையாது, சண்டை சச்சரவு இல்லை. மனம் சரியாயிடுச்சுன்னா புத்தி சரியாயிரும். புத்தி ரேகை சரியா இல்லை, புத்தி சரியாயிடுச்சுன்னா மனசு சரியாயிரும். புத்தியும் மனமும் இந்த புத்தி ரேகையில தான் இருக்கு. புத்தி ரேகை சரியில்லை, பிளவு இருக்கு, அதனால மனநோய் இருக்கு. அந்த மனநோயை சரி பண்ணிட்டா எல்லாமே கிளியர் சார், ரூட் கிளியர். வேலையும் இருக்கு, நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல நல்ல கை, நல்ல கை, நல்ல இருதய ரேகை நல்லா இருக்கு. சிக்கனமாக செலவு பண்றதுக்கு இந்த இருதய ரேகை போய் புத்தி ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது, இதோட ஆயுள் ரேகையோட ஜாயிண்ட் ஆகுது. அதனால சிக்கனமாக குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு வளையம் இருக்கு, ஒரு அரசருக்கு நிகரான ஒரு நல்ல வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரேகை 50 வயசுக்கு மேல இருக்க புகழ் பெற்று விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இது தற்காலிக பிரிவே. இந்த மாதிரி உங்க கையை பாருங்க. இது மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு மனசு சரியில்லைன்னா புத்தி ரேகை சரியில்லாமல் இருந்து சந்திரன் பக்கம் இறங்கினா மனசு வந்து பிரச்சனையாக இருக்கும், சண்டை சச்சரவு, தூக்கம் வராது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் அதை முன்னாடியே அதை சரி பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சரியாயிரும். விதி ரேகை உங்களுக்கு விதி ரேகை செவ்வாய்மேட்டிலேருந்து போகுது, அது ஒரு பிரச்சனை. புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்குது, இது ஒரு பிரச்சனை. இது ரெண்டையும் சரி பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம். முதல்ல புத்தி சரியாயிடுச்சுன்னா அந்த விதியும் சரியாயிரும். புத்தி, மனம், நம்ம என்ன செய்கிறோம், என்ன நடக்கிறோம், இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத நம்ம ரைட் ஹேண்டை பார்த்தோம்னா தெரிஞ்சிடலாம். இப்போ லெஃப்ட் ஹேண்டில் உங்களுடைய பூர்வீக புண்ணியத்தின்படி நீங்கள் வந்து உங்களுடைய புத்தி ரேகை வந்து சந்திரன் பக்கம் வளைஞ்சிருக்கனால உங்களுடைய முன்னோர்களின்படி உங்களுக்கு அந்த கர்ம பாதிப்பினால் உங்களுக்கு புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கியிருக்கு. இந்த இப்போ நிகழ்காலத்தில் உங்களுக்கு இப்போ என்ன நடக்குது? செவ்வாய்மேட்டிலேருந்து விதி ரேகை போயிருக்கனால சண்டை சச்சரவு ஏற்பட்டிருக்கு. இவ்வளோதான் சிம்பிள் மேட்டர். சண்டை சச்சரவை குறைக்கணும்னா முதல்ல மனசு சரியா இல்லை, மனசை சரி பண்ணிட்டோம்னா எல்லாமே சரியாயிரும். உங்கள் கையை பாருங்கள். இது மாதிரி நம்ம நிறைய காணொலி போட்டுட்டு இருக்கோம். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு எடுத்து சொன்னோம்னா நீங்கள் கையை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு உருவாகும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.